சத்துரு வெள்ளம் போல சடுதியிலே வரும் பொழுது அவர்கள் ஆயத்தம் இல்லாமல் தங்கள் நன்மைகளை கொள்ளையிட கொடுப்பார்கள். பெருமழையும் பெருவெள்ளமும் பலத்த காற்றும் இவர்கள் மேலே மோதும், ஆனாலும் இவர்கள் இதிலே சேதமடைவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவர் கொஞ்சம் காலம் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. எவ்வளவு நாள் பொறுமையா இருப்பார் யோசிச்சு பாருங்க. நாம நினைக்கிறோம் கர்த்தருடைய பிள்ளைகள் நம்மெல்லாம் சபை என்று வைத்துக் கொண்டால் என்ன வேணாலும் பண்ணலாம், ஊழியக்காரன் என்று வைத்துக் கொண்டால் என்ன வேணாலும் பேசலாம், எப்படி வேணாலும் ஊழியம் செய்யலாம், அது நமக்கு ஒரு சட்ட திட்டங்கள் கிடையாது, கட்டுப்பாடு கிடையாது, என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். கர்த்தர் பொறுமையா இருக்கிறதை பார்த்து கர்த்தரும் நம்மை மாதிரி தான் இருப்பார் போல இருக்கு, நம்ம அவருக்குள்ளே வந்துட்டதுனால இனி என்ன தவறு வேணாலும் செய்யலாம். சிலர் பேசுகிற சில செய்திகளை நான் கேட்டேன். அவங்க சொல்றாங்க, நீங்க கர்த்தரை விசுவாசித்தால் போதும், இயேசு என் கூட இருக்கிறார் நம்புறீங்களா போதும், நீங்க அதுக்கப்புறம் என்ன செய்தாலும் கர்த்தர் உங்கள் பாவத்தை மன்னித்து விடுவார். கர்த்தரை நம்பாதவர்களை தான் தண்டிப்பார். நான் கர்த்தரை நம்பிட்டேன், ஆனா பாவம் செய்கிறேன், கர்த்தர் என்னை மன்னித்து விடுவார். ஒரு கம்ப்யூட்டர்ல ஆன்டிவைரஸ் போடுறது எப்படியோ அது மாதிரி நீங்க ரட்சிப்பை உங்களுக்குள்ள போட்டுட்டீங்கன்னா நீங்க என்ன பாவம் செய்தாலும் அதை ஆட்டோமேட்டிக்கா அப்படியே கழுவிடும் உங்களை. நீங்கள் பாட்டுக்கு தாராளமா இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம், கொண்டாடலாம், என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் அப்படின்னு நமக்கு கற்பித்து கொடுக்கிறாங்க. நாம் கர்த்தருடைய சார்பில் இருக்கிறோம் என்பதற்காக கர்த்தர் தன் நீதியை விட்டு விலக மாட்டார். நீதின்னு வந்துட்டா கர்த்தருக்கு எல்லாம் ஒண்ணுதான். இப்ப சமீபத்திலே நிறைய பேர், நான் நேற்று கூட என் செய்தியில சொன்னாங்க, பி கே மகால் நடந்த செய்தியில அநேக பேர் சொல்றாங்க, இஸ்ரவேலின் தேவன், இஸ்ரேல் தேசம் என்னதான் முடிவெடுத்தாலும் இயேசு இஸ்ரேல் பக்கத்தில் தான் இருப்பார், அவர் இஸ்ரவேலின் தேவன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மீம்ஸ் போடுறாங்க, அது நிறைய அந்த இது போட்டு விடுறாங்க ஃபேஸ்புக்கில், இஸ்ரேலின் தேவன் பாருங்க, காசாவை தரமட்டமாக்குவார், ஈரானை தரைமட்டமாக்குவார், கர்த்தர் இஸ்ரவேலின் தேவன் என்று சொல்றாங்க. நான் சொல்றேன், கர்த்தர் இஸ்ரவேலின் தேவனா? கர்த்தர் இஸ்ரவேலின் தேவனானால் இந்தியாவுக்கு யார் தேவன்? கர்த்தர் பழைய ஏற்பாட்டு காலத்துல தனக்கென்று ஒரு தேசத்தை தேர்ந்தெடுத்து அதன் வழியாக இயேசு வருவதற்கு பாதை அமைத்தார். அந்த காலகட்டங்கள்ல நான் இந்த தேசத்தின் தேவன் அப்படின்னு சொன்னார். இயேசு எப்ப சிலுவை சிந்தி, சிலுவையிலே ரத்தம் சிந்தி, சிலுவையிலே மரித்தாரோ, இப்ப இயேசு எல்லா தேசத்துக்கும் தேவனாகி விட்டார். அவர் நீங்க ஒரு ஜாதி தலைவர் மாதிரி ஆக்க முடியாது. இயேசு இஸ்ரேலுக்கு மாத்திரம் தேவன். இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், இஸ்ரவேலர்கள் நீதிக்கு புறம்பா ஒரு காரியத்தை செய்யறாங்க, அல்லது கர்த்தருடைய வார்த்தைக்கு புறம்பா ஒரு காரியத்தை செய்யறாங்க. கர்த்தர் இஸ்ரவேல் பக்கத்தில் நிப்பாரா, நீதியின் பக்கத்தில் நிப்பாரா?
ஏனென்றால் கர்த்தர் இஸ்ரவேலின் தேவன் என்பதல்ல, கர்த்தர் நீதியின் தேவன். அதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கிறணும். இந்த பழசை வச்சுக்கிட்டே சுத்திட்டு இருக்க கூடாது. அவங்க என்ன செஞ்சாலும் நாங்க ஆதரிப்போம், அவர்கள் என்ன என்ன காரியத்தை அநீதியா செய்தாலும் ஆதரிப்போம், ஜெயம் கடைசியில் அவங்களுக்கு தான் வரும். எங்க வந்தது? நேபுகாத்நேச்சர் காலத்துல ஜெயிச்சாங்களா அவங்க? அங்கே துரத்தப்பட்டு அடிமையாய் பிடிக்கப்பட்டு சிதறுண்டு போய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாவது வருஷம் வரைக்கும் உலகத்தின் பல நாடுகளில் அடிமைகளைப் போல வாழ்ந்திருந்து அவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சாங்களே. அப்ப இஸ்ரவேலின் தேவன் என்பவர் வேதத்துல அந்த நாட்கள்ல கர்த்தர் இவர்கள் என் ஜனம் என்று இயேசு வருவதற்கு ஒரு பாதை அமைப்பதற்கு ஒரு இனத்தை தேர்ந்தெடுத்து கொண்டார். இயேசு எப்போ வெளிப்பட்டு தன் ரத்தத்தை பூமியிலே சிந்தினாரோ தேவன் எல்லா உலகத்துக்கும் தேவனாகி விட்டார். எல்லா தேசத்துக்கும் இயேசுதான் தேவன். இந்தியாவுக்கு இயேசுதான் தேவன், ஈரானுக்கும் இயேசுதான் தேவன். அப்ப ஈரானுக்கு வேற தேவன் இருக்கிறாரா? இப்ப ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்களா? இஸ்ரேல் பக்கத்துல இயேசுவும் ஈரான் பக்கத்துல வேற ஒரு தேவன் இருக்கிறாரா? தேவன் என்றால் ஒருவர் தான், உலகத்தின் எல்லா தேசங்களுக்கும் அவர்தான் தேவன். அப்ப யார் நியாயம் செய்யறான்னு பாருங்க, யார் அநீதி செய்யறான்னு பாருங்க. கர்த்தர் நீதியின் பக்கம் நிற்பார். இதே மனப்பான்மை தான் நமக்கு வருது. நான் ரட்சிக்கப்பட்டேன், ஞானஸ்நானம் பெற்றேன், வேற பேர் மாற்றிக்கொண்டேன், சபைக்கு போறேன், காணிக்கை கொடுக்கிறேன், நான் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், நான் ஊழியக்காரன் என்று கொண்டாடப்படுகிறேன், என்னை ஏற்றுக்கொள்கிற அநேகர் இருக்கிறாங்க, நான் பேசினா கைதட்டவும் கீழே விழுவதற்கும் ஆட்கள் இருக்கிறாங்க, நான் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். இல்ல, உங்கள் தேவன் நீதியின் தேவன், பரிசுத்தத்தின் தேவன். அவர் தம்முடைய வார்த்தையும் வாசனத்தை விட்டு விலகவே மாட்டார், எவனுக்காகவும் யாருக்காகவும். நான் கர்த்தரோட இருந்தா கர்த்தர் எனக்கு சகாயராய் இருப்பார். நான் எவ்வளவுதான் வந்து தேவனுக்கு ஊழியம் செய்து ஓடி உழைத்து நான் அநீதியான காரியத்தை சொன்னா கர்த்தர் எதிர்த்து வந்து விடுவார். அதான் கர்த்தர். அவர் இன்னாரு அன்னாரு அப்படியெல்லாம் கிடையாது. அவன் நீதியை செய்கிறவன் எவனோ, பரிசுத்தத்தை யார் பாராட்டுகிறானோ, யார் சத்தியத்துக்கு சாட்சியா நிற்கிறான், கர்த்தர் அவனுக்கு துணையா நிற்பார். நீ செய்யறதெல்லாம் செஞ்சு வந்துட்டு இந்த வாக்குத்தத்தம் எனக்கு சொல்லியிருக்கு, கை வச்சு ஜெபம் பண்றேன், கால் வச்சு ஜெபம் பண்றேன், கிடைக்கணும், எப்படி கிடைக்கும்? நாம் கர்த்தருக்கு சாட்சியா இருந்தா தான் கர்த்தர் இருப்பார். நீங்க கர்த்தரை விட்டு தூரமா இருந்தா கர்த்தர் எப்படி இருப்பார்? இன்னைக்கு சபைகளுக்கு அப்படிதான் ஒரு தைரியம். நாங்க இயேசுவின் பேரைத்தான் சொல்லுகிறோம். நாங்க புகை போட்டு லைட்டு போட்டு பாட்டு பாடி இசைக்கருவி வச்சு இயேசு இயேசுன்னு பாடுறோம். அதுக்காக இயேசு